சற்று முன் வெளியாகியிருக்கும் முக்கிய அறிவிப்பின்படி Pmkisan திட்டத்தில் விவசாயிகளுக்கு இனி 8000 ரூபாயா? பட்ஜெட்டில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ் என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய பட்ஜெட் இன்னும் சில நாட்களில் தாக்கலாகிவிடும். அதற்கான நேரம் நெருங்கி வருவதால் நாடு முழுவதும் பட்ஜெட் குறித்த விவாதங்கள் சூடுபிடித்துள்ளன. பொதுமக்கள், விவசாயிகள், மூத்த குடிமக்கள் மற்றும் சம்பளம் வாங்கும் ஊழியர்கள் என அனைவரும் இந்த பட்ஜெட்டை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதிகரித்து வரும் பணவீக்கம் மற்றும் செலவினங்களுக்கு மத்தியில் இந்த முறை மத்திய அரசு சில நிவாரண நடவடிக்கைகளை எடுக்கும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர். வழக்கம் போல பிப்ரவரி 1ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் பட்ஜெட்டை தாக்கல் செய்வார். சமூகத்தின் பல்வேறு தரப்பினரும் பட்ஜெட்டிற்கு முன்பாக தங்கள் எதிர்பார்ப்புகளை அரசுக்கு தெரிவித்து வருகின்றனர். ஆனால் இந்த பட்ஜெட் விவசாயிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த பட்ஜெட்டில் விவசாயிகளின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு Pm Kisan Samman Nidhi Yojana திட்டத்தின் மீது உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உதவியை அதிகரிக்க வேண்டும் என்று விவசாயிகள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். தற்போது மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 6000 நிதி உதவி வழங்குகிறது. இது போதுமானதாக இல்லை என்று கருதப்படுகிறது. Pm Kisan திட்டத்தின் கீழ் தகுதி உள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 6000 நிதியுதவி கிடைக்கிறது. இந்த தொகை 3 சம தவணைகளில் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்படுகிறது. ஒவ்வொரு 4 மாதங்களுக்கும் ஒரு முறை ரூபாய் 2000 தவணை வெளியிடப்படுகிறது. இது விவசாயிகளின் விவசாய செலவினங்களை சமாளிக்க ஓரளவு உதவுகிறது. தற்போது வழங்கப்படும் ரூபாய் 6000 வருடாந்திர உதவி போதுமானதாக இல்லை என்று விவசாய நிபுணர்களும் விவசாய அமைப்புகளும் கூறுகின்றனர். கடந்த சில ஆண்டுகளில் விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், டீசல், மின்சாரம், நீர்ப்பாசனம் மற்றும் விவசாய உபகரணங்களின் விலைகள் கடுமையாக உயர்ந்துள்ளன. இந்த சூழ்நிலையில் விவசாயிகளின் நிதி சுமை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. எனவே இந்த ஆண்டு பட்ஜெட்டில் Pm Kisan திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையை 8000 ரூபாயாக உயர்த்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி நடந்தால் விவசாயிகளுக்கு இது ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கும். மேலும் அவர்களின் விவசாய செலவினங்களை நிர்வகிக்க உதவியாக இருக்கும். Pm Kisan திட்டம் கடந்த 2019ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நிதி ரீதியாக அதிகாரம் அளிப்பதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் 21 தவணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான விவசாயிகள் இப்போது 22வது தவணைக்காக காத்திருக்கிறார்கள். இந்நிலையில் இந்த பட்ஜெட் விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான உதவித்தொகையை உயர்த்துவதன் மூலம் விவசாயிகளின் நிதி சுமையை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக இருக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.